ஒரு திருக்கோவிலில் எது சரி, எது கூடாது, எது மனித வாழ்க்கைக்கு உகந்தது, எது தீமையை பயிற்றுவிக்கும், முக்தியடையும் வழி யாது போன்றவற்றை ஆகமங்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. ஆகமங்களை நம் ஈசன் மகேந்திர மலையிலிருந்து அருளினார் என கீர்த்தி திருஅகவலில் உரைத்த மணிவாசகர் இங்கே சிவபுராணத்தின் நான்காவது வரியில் சாட்சாத் நம் இறைவனே ஆகமமாகி நிற்கிறார் என்றுரைக்கின்றார். அன்னிப்பான் என்பதன் பொருள் நமக்கு அண்மையில் மிக அருகாமையில் இருப்பவன் என்பதாகும். நம் ஈசன் ஆகமங்களின் வடிவமாக நின்று அவ்வாகம நூல்களை நாம் தொட்டு மெய் உணர்ந்து படிக்கும் பொழுது அந்நூல்களின் வழியாக நம் ஒவ்வொருவரின் அண்மையில் அருகாமையில் வந்து அருள்பாலிப்பார். அத்தகைய ஈசனின் மேன்மை பொருந்திய திருவடிகள் வாழ்க என இவ்வரியில்.